நிறைந்த மதிப்பிற்குரிய ஐயா திருவாசகம் அவர்களே, சட்ட பல்கலைக்கழகத்தின் மாண்புமை துணைவேந்தர் அவர்களே, கெழுதகை நண்பர் திரு சம்பத் அவர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். கல்வி நிறுவனங்களில் தமிழ் என்பதாக இந்த அமர்வின் தலைப்பு இருந்தாலும் கூட, எனக்கு முன்னாலே இங்கே உரையாற்றியவர்கள் பல்வேறு தகவல்களை தந்துவிட்ட நிலையில் நிறைந்த அனுபவம் பெற்ற இந்த சான்றோர் பெருமக்களுக்கு முன்னிலையில் அடியேனுடைய அனுபவம் குறைவுதான் என்கிற வகையில் மருத்துவத்துறையில் தமிழ், மருத்துவ பல்கலையில் தமிழ், மருத்துவ கல்வியில் தமிழ் என்பதாக மட்டுமே என்னுடைய உரையை கட்டுப்படுத்திக் கொள்ளலாம் என்று கருதுகிறேன். வேண்டுமானால் மருத்துவத்தோடு சற்றே கூடுதலாக தொழில்நுட்பத்தையும் இணைத்துக் கொள்ளலாம். ஒரு சில வினாக்களை கேட்டு பார்ப்போம். மருத்துவ கல்வி தமிழில் பயிற்றுவிக்க முடியுமா? முடியும். மருத்துவ தகவல்களை, மருத்துவ அறிவியல் சார்ந்த தகவல்களை, மருத்துவ தொழில்நுட்பம் சார்ந்த தகவல்களை தமிழில் கொடுக்க முடியுமா? பயிற்றுவிக்க முடியுமா? முடியும். மருத்துவ அறிவியலை தமிழில் படித்தால் புரியுமா? புரியும். சரி, அப்படியானால் மருத்துவ கல்வியை தமிழில் கொடுப்பதற்கு ஏதேனும் சிக்கல்கள் உண்டா? பெரியோர்களே, இந்த இடத்தில் இரண்டு நிலைகளை எண்ணி பார்க்க வேண்டும். மருத்துவ கல்வியை தமிழில் கொடுப்பதில் எந்தவித தடங்கலும் இல்லை, அது முடியும். ஆனாலும் தற்போதிருக்கிற நிலையில் மாணாக்கர்கள் தமிழிலே இந்த தேர்வுகளை எழுத முடியுமா என்றால் அது எந்த தனிப்பட்ட பல்கலைக்கழகத்தின் முடிவும் இல்லை. தேசிய மருத்துவ ஆணையம் இதற்கான ஆணையை கொடுக்க வேண்டும். மற்ற கல்விகளுக்கும் மருத்துவம் போன்ற கல்விகளுக்கும் வேறுபாடு உண்டு. சட்டம் கூட அதற்கு பக்கத்திலே வரும். ஆனால் சட்டத்தினுடைய நிலை சற்றே வேறு. எப்போதுமே சட்டம் வேறுதான்.
ரெஜிஸ்டரபிள் குவாலிஃபிகேஷன்ஸ் என்று சொல்லுவோம். Those qualifications which need to be registered in a council, the regulatory council becomes the authority. மற்ற யாரும் அதை மாற்ற முடியாது. இதை ஏன் குறிப்பிடுகிறேன் என்பதற்கு காரணம் உண்டு. சென்னை மருத்துவக் கல்லூரியின் மாணாக்கியாக நான் இருந்த காலத்தில் சென்னை மருத்துவக் கல்லூரியில் தமிழ்ச்சங்கம் உண்டு. அந்த தமிழ்ச்சங்கத்தில் மாலை நேரத்தில் தனியாக தமிழ் வகுப்புகள் நடத்த பெறும் பேராசிரியர் VT. Balaraman அவர்களுடைய முயற்சியால் இந்த வகுப்புகள் நடத்தப்பட்டதற்கு காரணம், தமிழ் அறியாத மாணாக்கர்கள் படிக்கும்போது நோயாளிகளிடத்தில் தமிழில் அவர்கள் உரையாடித்தான் தகவல்களை பெற வேண்டும். வைவா எக்ஸாமில் எதிரில் இருக்கிற நோயாளி தமிழில் மட்டுமே பேசினால் தகவல்கள் கிடைக்கவில்லை என்றால் இந்த மாணாக்கர் ஃபெயில் ஆகி விடுவார். எனவே தமிழ் வகுப்புகள் நடத்த பெற்றன. தமிழ் வகுப்புகள் மாத்திரமல்ல, தெலுங்கு வகுப்புகள் நடத்த பெற்று சுந்தர தெலுங்கு என்கிற ஒரு நூலை தமிழ்ச்சங்கம் வெளியிட்டது. ஏனென்றால் தெலுங்கு நோயாளிகளும் வருவார்கள். ஆனால் அதே காலகட்டத்தில் நான் மாணாக்கியாக இருந்தபோது நேரடியாக அனுபவித்திருக்கிறேன், தமிழில் பேசுவது என்பது மருத்துவக் கல்லூரிகளில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இங்கே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்களே, why do you speak in Tamil என்றுதான் கேட்பார்கள். இதுவே 20 ஆண்டுகளுக்கு பின்னர் 2000வது ஆண்டின் காலகட்டத்தில் சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் நான் பணியாற்றி கொண்டிருந்த போது மாணவர்களுக்கு தமிழிலேயே அவர்களுடைய பாடங்களை பயிற்றுவிக்கலாம் என்று ஒரு முயற்சியை எடுத்து தனியாக அதற்காக வகுப்புகள் நடத்தினோம். பணி நேரத்தில் நடத்த முடியாது என்பதனால் மற்ற வகுப்புகள் நிறைவடைந்த பின்னால் மாலை 4 மணிக்கு மேல் மாணாக்கர்கள் இந்த தனி தமிழ் வகுப்புகளுக்கு வரலாம். அவர்களுடைய பாடங்களை anatomy, physiology, biochemistry, general medicine இந்த பாடங்களை தமிழில் தனியாக சொல்லித் தருகிறோம். ஏனென்றால் தமிழில் படித்திருக்கக்கூடியவர்கள் பள்ளிக்கூடத்தில் அவர்களால் they are not in a position to cope up என்று இவற்றை நடத்தினோம். என் அனுபவம் என்ன தெரியுமா? மன்னித்து விடுங்கள் இதை சொல்லுவதற்கு. 10 நாட்கள் மாணாக்கர்கள் வந்தார்கள். 11வது நாளுக்கு பின்னர் வருவதற்கு தயங்கினார்கள். ஓ, நீ தமிழ் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு போறியா, உனக்கு தெரியாதா, புரியலையா என்று மற்றவர்கள் பரிகாசம் செய்த போது வருவதற்கு தயங்கினார்கள்.
இதுவே இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. 20 ஆண்டுகளில் நிலைமை மாறி இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் வழியாகவே தமிழில் பிசியாலஜி, அனாட்டமி புத்தகங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இது காலப்போக்கில் வந்த மாற்றம். ஆனால் காலப்போக்கில் வந்த மாற்றத்திற்கு மிகப்பெரிய காரணம் சமூகத்தில் கிடைக்கிற அங்கீகாரம். சமூகத்தில் ஒரு மருத்துவர் தமிழில் பேசினால் அவர் மருத்துவராக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார் என்கிற நிலை இருந்தால் அந்த அங்கீகாரம் கிடைக்காது. இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டுதான் இந்த பாடத்திட்டத்தில் எப்படி மொழியை கொண்டு வருவது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்போது மருத்துவ கலை சொற்களை தமிழில் கொண்டு வருவதற்கு என்ன வழி என்பதை கொஞ்சம் சிந்திப்போம். பல கலை சொற்கள் தமிழிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இந்த பணியில் முன்னோடிகளாக இருந்த அமைப்புகள் சில. இங்கே சகோதரி உலகநாயகி பழனி அவர்கள் இருக்கிறார்களே, சென்னை பல்கலைக்கழகத்தை சார்ந்த தமிழ் வளர்ச்சி கழகம் பேராசிரியர் VC Kulandaisamy ஐயா அவர்கள் இருந்தபோது 12 தொகுப்புகளில் மருத்துவ தகவல்களை முழுக்க முழுக்க தமிழில் எழுதி, நானும் அந்த ஆசிரியர் குழுவில் இருந்தேன், முழுக்க முழுக்க தமிழில் எழுதி அந்த தொகுப்புகள் கொண்டு வரப்பட்டன. இதே அண்ணா பல்கலைக்கழகத்தில் கலை சொற்களை தமிழில் தருவதற்காக வளர் தமிழ் மன்றம் என்பதை பேராசிரியர் VCK அவர்கள் நடத்தினார்கள். கோவையில் PSG கல்லூரியில் கலைக்கதிர். இவையெல்லாம் தான் கலை சொற்களை தமிழுக்கு கொண்டு வருவதற்கான பெரு முயற்சிகளை எடுத்த அமைப்புகள். இந்த சொற்களை தமிழில் கொண்டு வர வேண்டும். எத்தனையோ டெக்னாலஜிக்கல் டேர்ம்ஸ் ஆங்கிலத்தில் பார்த்தீர்கள் என்றால் அன்றன்றைக்கு புதிது புதிதாக இந்த சொற்கள் உருவாகும். இங்கே இருந்து ஒரு சொல்லை எடுத்து, இங்கே இருந்து ஒரு சொல்லை எடுத்து இணைத்து புதியதாக ஒன்று வந்துவிடும். அந்த சொற்களை எல்லாம் தமிழில் கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு வழிமுறைகளை கையாளலாம். ஒன்று, ஏற்கனவே தமிழ் இலக்கியத்தில் இருக்கிற பழைய சொற்களை எடுத்துக்கொண்டு அவற்றை செம்மைப்படுத்தலாம். எடுத்துக்காட்டு சொல்கிறேன். எய்ட்ஸ் என்று ஒரு நோய் திடீரென்று 1980களில் கண்டுபிடிக்கப்பட்டது. Immuno deficiency, human immuno deficiency. இந்த இம்யூனோ டெஃபிஷியன்சி என்பதற்கு என்ன சொல்லை போடலாம்? இம்யூனோ டெஃபிஷியன்சி, இம்யூனிட்டி என்பதற்கு இன்றைக்கும் பலரும் பயன்படுத்தக்கூடியது நோய் எதிர்ப்பு சக்தி. இம்யூனோ என்று அந்த இம்யூனிட்டியை குறைக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி என்று மூன்று சொற்களை போட்டால் அதோடு ஒரு கூட்டுச் சொல்லை சேர்ப்பது மிகவும் கடினம், படிப்பது கடினம்.
டாக்டர் அவ்வை நடராஜன் அவர்களுடைய வழிகாட்டுதலில் ஏற்கனவே தமிழ் இலக்கியத்தில் இருக்கிற ஏமம் என்கிற சொல்லை எடுத்தோம். வள்ளுவர் கூட ஏமாப்பு என்று பயன்படுத்துகிறார். அந்த ஏமம் என்கிற சொல்லை எடுத்துக்கொண்டு இம்யூனோ டெபிஷியன்சி என்றால் ஏமக்குறைவு, குறைந்து விட்டது, ஏமக்குறைவு. அதுவே இம்யூனிட்டி மொத்தமாக போய்விட்டது என்றால் ஏம இழப்பு என்று இந்த சொற்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டன. மனித ஏம குறைவு வைரஸ் என்பதுதான் ஹியூமன் இம்யூனோ டெபிஷியன்சி வைரஸ் என்பதற்கு கொடுக்கப்பட்ட தமிழாக்க தொடர். இப்படி பல சொற்களை பழந்தமிழ் இலக்கியத்திலே இருந்து நம்மால் எடுத்துக்கொண்டு வர முடியும். ஆனால் இதற்கு மிகப்பெரிய கூட்டுறவு பணிகள் தேவைப்படும். எல்லோருமாக சேர்ந்து அமர்ந்து டொமைன் வல்லுநர்கள் என்று சொல்லுகிறோமே, அந்த வல்லுநர்களும் மொழி வல்லுநர்களும் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து இதை செயல்படுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, 1980களில் டாக்டர் அவ்வை நடராஜன் அவர்கள் கலை பண்பாட்டுத்துறையின் செயலராக இருக்கிற காலகட்டத்தில் 4 பேர் அவருடைய அறையில் ஒவ்வொரு நாள் மதியமும் சந்திப்போம். மதியம் 2:30-3 மணியிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் பேராசிரியர் தெய்வநாயகம், பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, அப்போது மாணாக்கியாகவும் இளநிலை விரிவுரையாளராகவும் இருந்த அடியேன், நாங்கள் 4 பேரும் உட்கார்ந்து அங்கே பல சொற்களுக்கு என்ன தமிழில் கொண்டு வரலாம், அவ்வை ஐயாவினுடைய பணி அதிலே எப்படி இந்த சொல்லை அமைக்கலாம், இந்த சொல் சரிப்படுமா சரிப்படாதா, இப்படியெல்லாம் சொற்கள் அமைக்கப்பட்டன. இரண்டாவது, புதிய சொற்களை உருவாக்க வேண்டும். Not always will you find old terms. Disease என்பதற்கு நோய் என்று சொல்கிறோம். சிண்ட்ரோம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த சிண்ட்ரோம் என்பது கலெக்ஷன் ஆஃப் சிம்டம்ஸ். டிசீஸும் கலெக்ஷன் ஆஃப் சிம்டம்ஸ் என்றாலும் கூட சிண்ட்ரோம் என்று வருகிற போது ஒரு நோய், ஒரு நோயினுடைய பாதி, இன்னொரு நோயினுடைய பாதி, இவையெல்லாம் சேரலாம். எனவே அது ஒரு கூட்டு தொகுப்பு போல இருக்கும். அதற்கு என்ன சொல் போடலாம் என்கிற எண்ணம் வந்தபோது மறுபடியும் இந்த 4 பேர் அமர்ந்த அந்த குழுவில் நோய் டிசீஸ் என்றால் நோயியம் சிண்ட்ரோம் என்பதாக போடுவதற்கு ஒரு முடிவெடுக்கப்பட்டு அந்த முடிவு அங்கீகரிக்கப்பட்டு இப்போது அது பழக்கத்திலே இருக்கிறது.
தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நான் இருக்கும்போது அங்கே அதுவரைக்கும் செயல்பட்டு அவ்வப்போது தன்னுடைய இருப்பை குறைத்து கொண்டு தளர்ந்து போன ஓர் அமைப்பு, மருத்துவ தமிழ் மேம்பாட்டு குழு என்கிற அமைப்பு. இந்த குழு டாக்டர் பி ராஜன் அவர்கள் துணைவேந்தராக இருக்கும்போது தொடங்கப்பட்டது. அவ்வப்போது செயல்படும், அவ்வப்போது அது எங்கேயோ ஒரு மூலையில் முடங்கி போகும். அதை மீண்டும் புனரமைத்து அந்த அமைப்பின் வழியாக ஏறத்தாழ 10,000 கலை சொற்களுக்கு தமிழ் சொற்களை, தமிழ் தொடர்களை ஒரு 3 நாள் பயிலரங்கம் வைத்து அவற்றையெல்லாம் செம்மை செய்து செப்பனிட்டு தமிழக அரசினுடைய சொற்குவை திட்டத்திற்கு வழங்கினோம். அந்த 10,000 சொற்கள் அங்கே இருக்கின்றன. யார் வேண்டுமானாலும் அவற்றை ஆக்சஸ் செய்து பார்த்து கொள்ளலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்காக. ஆனால் இதிலே 2 தரவுகளை நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். மொழியாக்கம் செய்கிறேன் என்பதற்காகவோ தமிழிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவோ சிலவற்றை தமிழில் மாற்றக்கூடாது, மாற்ற முடியாது. ஒரு தசையினுடைய பெயர் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். மார்பிலே இருக்கிற தசைக்கு பெக்ட்ராலிஸ் மேஜர் என்று பெயர். இந்த மேஜர் நிறைய இடங்களில் நிறைய தசைகளுக்கு அப்படி பெயர் வரும். பெரிதாக இருக்கிற தசை மேஜர், அது பக்கத்திலேயே சிறியதாக இருக்கிற தசை மைனர் என்று அழைக்கப்படும். Pectoralis major, pectoralis minor. Pectoral என்பது மார்பு பகுதியைச் சேர்ந்தது. இதற்கு தமிழாக்கம் செய்யும் போது பல நேரத்தில் மார்பு பெருந்தசை என்று தமிழ்படுத்தி விடுகிறார்கள். ஆனால் சிக்கல் எங்கே வரும்? மார்பு பெருந்தசை என்று மட்டுமே இதை படிக்கக்கூடியவர்கள் சர்வதேச அளவிலே மற்றவர்களோடு உரையாடும் போது பெக்டராலிஸ் மேஜர் என்று அவர்கள் சொன்னால் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இதை ஏன் சொல்கிறேன்? There is a system called international nomenclature. ஏதாவது ஒரு செடிக்கு ஒரு பெயர் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த செடியினுடைய பெயர் நாம் என்ன சொல்கிறோம் என்பது அறிவியல் பெயர் அல்ல. There is something called a botanical name and a scientific name. அந்த இன்டர்நேஷனல் நாமன்கிளேச்சர் சிஸ்டம்ல ஜீனஸ் நேம் முதல்ல வரும், அதுக்கப்புறம் ஸ்பீஷிஸ் நேம் வரும். இது சர்வதேச அளவில் இருப்பது. அதே போல மருத்துவத்துறையில் பல சொற்கள் உண்டு. அந்த இன்டர்நேஷனல் நாமன்கிளேச்சர் சொற்களை வேண்டுமானால் தமிழில் மொழியாக்கம் செய்யும் போது தமிழில் இருப்பதை அடைப்புக்குறிகளுக்குள் போட்டு அவர்கள் புரிந்து கொள்வதற்கு காட்டலாமே தவிர முழுக்க முழுக்க அந்த சொற்களை தமிழில் கொண்டு வந்துவிட்டால் இன்டர்நேஷனல் சேனலைசேஷன், இன்டர்நேஷனல் இன்டராக்ஷன் தவறாக போய்விடும். இதை நான் குறிப்பிட்டு சொல்லுவதற்கு காரணம் உண்டு. எல்லோருமே மனித உடலை பார்க்கிறோம்.
இந்த மனித உடலை படிக்கும் போதே முதன் முறையாக அந்த மருத்துவக் கல்லூரி மாணவர் உள்ளே நுழையும் போதே மனித உடலை நீங்கள் இந்த அமைப்பில்தான் பார்க்க வேண்டும் என்பதற்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. இப்போது கை இப்படி இருக்கிறது என்றால் கையை நான் இப்படி பிடித்துக் கொண்டால் இது மேலே, இது கீழே, இப்படி மாற்றினால் இது மேலே, இது கீழே என்று வரும். ஆனால் there is something called a standard position, standard posture. அந்த நோயாளி எந்த அமைப்பில் இருந்தாலும், அவர் படுத்துக் கொண்டிருந்தாலும், அவர் உட்கார்ந்து கொண்டிருந்தாலும், அந்த நோயாளியை பார்க்கிற மருத்துவர் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கற்பனைக்குள் போவார். அந்த நோயாளி நின்று கொண்டு அவருடைய கண் பார்வை எப்படி இருக்க வேண்டும், அவருடைய கைகள் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய பாதங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற அந்த ரெஃபரன்ஸ் பொசிஷனை மனதில் கொண்டு வந்து அதிலேதான் கொண்டு போய் இந்த தகவல்களை பொருத்துவாரே தவிர, அந்த ரெஃபரன்ஸ் பொசிஷன் இல்லை என்றால் இங்கே கொடுக்கிற ரிப்போர்ட், மும்பையில் கொடுக்கிற ரிப்போர்ட், நியூயார்க்கில் கொடுக்கிற ரிப்போர்ட் மாறிப்போகும். இந்த ரெஃபரன்ஸ் பொசிஷன் என்பது முக்கியம். எனவே இந்த ரெஃபரன்ஸ் பொசிஷன், ரெஃபரன்ஸ் இன்ஃபர்மேஷனை எல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றுவதை விட அவற்றை அப்படியே வைத்துக்கொண்டு அவற்றை புரிய வைப்பதற்கு தமிழிலே அந்த சொற்களை பயன்படுத்தலாம். இதையெல்லாம் விடக்கூட நமக்கு மிகவும் மிகவும் முக்கியமானது தரப்படுத்துதல், ஸ்டாண்டர்டைசேஷன். விவேகானந்தா அரங்கத்திலே நின்று அதை நான் சொல்லுவது பொருத்தமுடையது. காரணம், மீண்டும் அந்த பெருந்தகை விசி குழந்தைசாமி அவர்களை எண்ணி பார்க்கிறேன். பொறியியல் துறையிலே இன்றைக்கு சில விஷயங்கள் சாத்தியமானதற்கு காரணம் அவர் எடுத்த முடிவுகள். அவர் எடுத்த முடிவுகள் நான் நேரடியாக சொல்கிறேன். ஏர் என்று ஒரு வார்த்தை, விண்ட் என்று ஒரு வார்த்தை. ஏருக்கு தமிழில் என்ன சொல்லுவீர்கள், விண்டுக்கு என்ன சொல்லுவீர்கள்? இரண்டையும் காற்று என்பார்கள் இல்லையா? இதே பொறியியல் கல்லூரி வளாகத்தில் ஒரு பெரிய கூட்டம் நடந்த போது வல்லுநர்கள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து பேசிய போது அவர் முடிவெடுத்தார். ஏர் என்றால் காற்று என்று சொல்லுங்கள், விண்ட் என்றால் வழி என்று மட்டுமே பயன்படுத்துங்கள். This is standard, இனிமேல் மாற்றாதீர்கள். இந்த ஸ்டாண்டர்டைசேஷன் is required. இல்லை என்றால் அவரவர்கள் மொழிபெயர்த்து விட்டு என்ன எழுதி இருக்கிறார்கள் என்று யாருக்கும் புரியாமல் போகும். மருத்துவத்துறையில் இந்த ஸ்டாண்டர்டைசேஷன் தொடங்கப்பட்டது, துரதிருஷ்டவசமாக தொடரவில்லை. பேராசிரியர் லலிதா காமேஸ்வரன் 1989ஆம் ஆண்டு இதை தொடங்கினார். ஆனால் அது முழுமை பெறவில்லை. எனவே this standardization is required. Fix, இதுதான், இதுக்கு மேல இந்த பக்கம் மாற்ற முடியாது, அந்த பக்கம் மாற்ற முடியாது, அப்படியே என்று அதை கொண்டு வர வேண்டும். நிறைவாக சில புதிய இலக்கணங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நேரடியாக மருத்துவத்திலே இருந்து அல்ல, ஆனால் மற்ற இடத்திலே இருந்து நான் எடுத்துக்காட்டு தர விரும்புகிறேன். செயின்ட் தாமஸ், இந்த செயின்ட் தாமஸினுடைய தத்துவங்களுக்கு தாமிசம் என்று பெயர். ஆங்கிலத்தில் சொல்லும் போது THOMISM. இதை தமிழில் எழுதும் போது எப்படி எழுதுவது? பிரிட்டானிகா தகவல் களஞ்சியத்தின் பதிப்பாசிரியராக நான் பணியாற்றிய போது இந்த சிக்கல் ஏற்பட்டது. தாமிசம் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம், தோமிசம் என்று சொல்லுவதில்லை. ஆங்கிலத்தில் அதனுடைய கரெக்ட் ப்ரொனன்சியேஷன் is தாமிசம். ஆனால் தமிழில் இதை எழுதும் போது தாமிசம் என்று எழுதினார்கள். பதிப்பாசிரியர் என்கிற முறையில் நான் நிராகரித்தேன். ஏன் நிராகரித்தேன் என்றால், தாமிசம் என்று தமிழில் எழுதினால் தாமசம் என்று இந்திய மரபில் இருக்கிற ஒரு சொல்லோடு அது உரசிக்கொள்ளும். ராஜசம் தாமசம், அந்த தாமசத்திற்கும் இந்த தாமிசத்திற்கும் தகராறு வரும். அதனால் தோமிசம் என்றே போடுங்கள். நீங்கள் தோமையர் என்றுதானே சொல்கிறோம், புனித தோமர் என்று சொல்கிறோம். எனவே தோமிசம் என்று மாற்றுங்கள், அந்த உச்சரிப்பு மாறட்டும் என்று அதற்கு கான்சியஸ் டெசிஷன் எடுத்தோம். நாசி கட்சி, நாசி பார்ட்டி, இதை தமிழில் எழுதும் போது சிக்கல் ஏற்பட்டது. நாசி கட்சி, தமிழறிஞர்கள் என்ன சொன்னார்கள்? வல்லொற்று வரும், நாசி கட்சி என்று வல்லொற்று வரும், ஈக்கு போட்டுத்தான் எழுத வேண்டும். சரியா? இப்ப ஈக்கு போட்டா என்ன பிரச்சனை தெரியுமா? எங்கேயாவது அந்த வாக்கியம் உடைந்து போனால் நாசிக் என்று தனியாக நிற்கும். இது நாசிக்கில் தொடங்கப்பட்ட கட்சி என்று யாராவது 50 ஆண்டுகளுக்கு பின்னர் புதியதாக ஒரு ஆய்வை நடத்திவிட்டால் இந்த இடத்தில் வல்லொற்றை எடுத்து விடுங்கள். இதை எதற்காக சொல்கிறேன்? கலை சொற்களை தமிழுக்குள் கொண்டு வரும்போது, சொற்றொடர்களை தமிழுக்குள் கொண்டு வரும்போது சில இடங்களில் பழைய இலக்கண விதிகளை மீண்டும் ரீவிசிட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, சரிபார்த்து பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து சேரும். எனவே இவற்றையெல்லாம் மனத்தில் வைத்துக் கொண்டு நம்முடைய மொழியில் மருத்துவ தகவல்களை, மருத்துவ அறிவியல் தகவல்களை, தொழில்நுட்ப தகவல்களை உள்வாங்கிக் கொண்டு மேலும் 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 படைப்புகளை கொண்டு வருவோம் என்றால் மகாகவி பாரதியின் அந்த கனவு, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்கிற அந்த கனவு நனவாகும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.